ஜெய ஜெய சங்கர அரகர சங்கர. மெய்யன்பர்களே நமஸ்காரம். வில்லிசை கலைஞர் கலைமாமணி பாரதி திருமகன் உங்களிடம் பேசுகின்றேன். ஆச்சாரியால் அவதரித்த அனுஷ தினத்தன்று பிரத்யேகமாக ஆச்சாரியம் அனுஷம் அனுகிரகம் எனும் சிறப்பு வில்லிசையை பாரதி திருமகனாகிய நான் குழுவுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமையடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வில்லிசையை வழங்கிய தயாரிப்பாளர் திருமதி ராஜி வெங்கடேஷ் அவர்கள் மகா அனுஷ சத்சங்கத்தின் வழியாக அவர்கள் இதை உங்களுக்கு வழங்குவதில் பெருமையடைகிறார்கள். ஆச்சாரியால் அவதரித்த அனுஷ தினத்தன்று மே இருபத்தி மூணு மாலை நான்கு மணி அளவில் பிரீமியர் செய்யப்படும். அனைத்து மெய்யன்பர்களும் இந்த சிறப்பு வில்லிசையை பார்த்து மகிழ வேண்டும் என்பது தயாரிப்பாளரின் அன்பு அவா, கலைஞர்களின் அன்பு பிரார்த்தனை.